ஏழாயிரம் நூறு இருநூறு ஏழு இருநூறு முந்நூறு நானூறு ஏழாயிரத்தி நானூறு அஞ்சூறு ஏழு அஞ்சூறு எட்டாயிரத்தி நூறு.
இங்க பாத்தீங்கன்னா பெரிய கேரை வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேரோட வெயிட் வந்து எண்பத்தஞ்சு கிலோ வரும். நிக்காது. கேள்வியா கேள்வியா பன்னிரெண்டாயிரம் ரூபா. இந்த கேரை இப்ப பன்னிரெண்டாயிரம் ரூபா விളിச்சிருக்காங்க. இந்த ஒரு கேரு.
இந்த மீன் கழிச்சு பாருடா, இந்த மீன் கழிச்சு பாரு, கீழே பாரு.
கல்லா மீனா? ஏன் வள்ளம் கேரு? இந்த வள்ளம் கேரையா? ஐயா வள்ளத்தை போல வளைஞ்சிருக்குது.
தொலியாடா, தொலி தான் பிச்சிருக்கேன்.
ஆ இங்க பாத்தீங்கன்னா அந்த குட்டிச்சூரை வித்துட்டு இருக்காங்க. பொள்ளல் எத்தனை ரூபா வரும் குட்டை? ரெண்டு அஞ்சூறு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கிலோ வந்து தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் விழுந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம இங்க பார்க்கலாம்.
மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் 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 மூவாயிரம்
இது வந்து வரிச்சூறு, நம்ம டிவி சூறைன்னு சொல்லுவோம்.
மூவாயிரம் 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 மூவாயிரம்.
வரிச்சூறு ஸ்கிப் ஜாக் டூனா. அண்ணே குட்டை எவ்வளோ ரூபா போதும் அண்ணே?
அண்ணே மூவாயிரம் ரூபா போதுண்ணே.
நேத்தைக்கு பிடிச்ச கொடியில ஏதாவது மீதி உண்டா அண்ணே?
மீதி உண்டுண்ணே, நிறைய மீதி உண்டு.
குழுவால
சாதிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி
அறுபது ரூபா கொடுத்துட்டு இல்லை மிச்சம் காணுமா? அதுல கொஞ்ச நேரம் சரிங்க வண்டி
மீன் கிடக்கு. பாக்ஸ்.
இந்த பையன் தான் இந்த கடல்ல உள்ள இந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வர.
கிடைக்குதுல பங்கு தாரானா? ஹலோ,
ஆ சரி வரைக்கும் போமா.
எப்படி அண்ணா?
மீனை வச்சுட்டு இருக்கு. என்ன
பக்கத்து மீன் எடுக்க போயிருதாப்பா.
பக்கத்து மீனா பக்கத்து மீனா?
பக்கத்து மீன் இதுக்கு கூட புடுக்க போயிருக்குது.
எவ்வளவு ரூபா?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு தருவேன்.
அப்ப இப்ப பாக்ஸும் கொண்டு வருவாரு. ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு தரணும்.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கே தருவேன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கண்ணா வேண்டாம்.
விலை குறையாது. இது கன்னியாகுமரி மீன்.
அப்ப ரெண்டு பக்கெட்டு, அப்ப ரெண்டு பக்கெட்டு கன்னியாகுமரி மீனா?
இது கன்னியாகுமரி மீன். ஆ
நம்ம தேங்காய் பண்ண மீன் இல்ல,
கோவள மீனுக்கு ஏன் அது விலை குறைவு? ரெண்டு முந்நூறு.
அப்படி கன்னியாகுமரி மீனுக்கு விலை கூட.
இது கன்னியாகுமரி மீன்.
சரி சரி, கன்னியாகுமரி மீன். அப்ப நாங்க கோவள மீன் எடுக்க போட்டிருக்கோம்.
கோவள மீன்.
பாத்தீங்கன்னா பெரிய ஊழா போட்டிருக்காங்க. ஊழா மோதை அது சேல்ஸுக்காக வச்சிருக்காங்க பெருசு.
அதான் தக்காளி இறால் போட்டிருக்காங்க. முட்டை எவ்வளோ ரூபா அண்ணே? எத்தனை ரூபா விடு? மூவாயிரத்தி இருநூறுவா போடுது. நிறைய உண்டா? நிறைய உண்டா?
இறால்
இது போகாதா?
போங்க, அங்க இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கிலோ சைஸ் வேற ஏலத்தை போட்டிருக்காங்க. மீன்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடச்ச கேரை.
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு கூட்டி விட்டா.
ரெண்டாயிரத்தி அறுநூறுவா. இதே கண்ணாடி பாறை, கண்ணாடி பாறை மீன் வித்துட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூறு கூட்டி விட்டா.
நாலுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு,
கூட்டி விட்டா.
நானூறு ரூபாய்,
ரெண்டாயிரத்தி அறுநூறு கூட்டி விட்டா.
ரெண்டாயிரத்தி அறநூறா?
கூட்டி விட்டா.
விடு விடு என்ன
அறுநூறு கூட்டி விட்டா. கூட்டி விட்டா. கூட்டி விட்டா. கூட்டில ரெண்டு முந்நூறு.
இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய், ஏழாயிரத்தி நானூறு ரூபாய், ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய், ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்,
நெம்மீன் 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 உளமியும். ஆ சரி வருது.
ஓட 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 ஓட.
ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய்.
அடுத்து கிளாத்து கேட்டு போவோம். இது கிளாத்தி மீன் வித்துட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம கண்ணங்கோழி, கண்ணங்கோழியால் வித்துருக்காங்க. கண்ணங்கோழியால அயில இதெல்லாம் மரத்தில் உள்ள மீன், சின்ன வள்ளங்கள்ல ஃபைபர் வள்ளத்தில் கொண்டு வந்த மீன் தான் வித்துட்டு இருக்காங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இதெல்லாம் லைவ் மீன், இப்போ பிடிச்சிட்டு வந்த மீன்கள். இங்கே இவ்வளோ விலையும் ஆயிரத்தி நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு.
ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறுரூவா வித்துருக்காங்க. இதுதான் தங்கல் வல்லம், அந்த பெருசாக இருக்குது. இவங்க வந்து கடல்ல தங்கி மீன் பிடிப்பாங்க. அந்த பெரிய வல்லம் அது ஒரு நாலஞ்சு நாளெல்லாம் கடல்ல கிடப்பாங்க அவங்க. இப்படி நிறைய போவோம் மதி.